Hi friends, welcome to Rithu Lifestyle. இன்றைக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு அவுட்டிங் போயிருந்தோம். அது எங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் ஸ்ரீலங்கா போயிருந்தப்போ ட்ரிங்கோ போயிருந்தோம். ட்ரிங்கோவுக்கு இப்போ நாங்கள் மன்னார்லேருந்து போயிட்டு இருக்கிறோம். அந்த வீடியோ தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. நாங்கள் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழகான பிரிட்ஜெல்லாம் இருந்தது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் திருகோணமலை கடலுக்கிட்ட வந்திருக்கிறோம், ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறதுக்கு.
ட்ரிங்கோவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸான கோயில் இது. திருக்கோணேஸ்வரம் கோயிலுக்கு நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கிறோம். ஃபஸ்ட்டு திருக்கோணேஸ்வரம் கோயிலுக்கு போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். நம்ம கோயிலுக்கு போகிற இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மேலே பிரிட்ஜ் மாதிரி இருக்குது. அதெல்லாம் வந்து இந்த
ஒல்லாந்தர் போர்த்துகேயர் அவங்களோட காலப்பகுதியில் கட்டப்பட்ட கட்டடங்கள்னு நினைக்கிறேன். கட்டடம்னு சொல்லப்போனால் இது வந்து கோட்டையாக இருக்கலாம். மன்னார்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கடலோரத்தோட கோட்டை இருக்குது. அந்த மாதிரி இதுவும் வந்து கோட்டையாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
இப்போ நாங்கள் கோயிலுக்கு போயிட்டுருக்குறோம். இது கொஞ்சம் மேடான பகுதி. கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மலை மாதிரி இருக்குது. அந்த இடத்துல தான் நம்மளுக்கு திருக்கோணேஸ்வரர் கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் திருக்கோணேஸ்வரம் கோயிலுக்கு போகிறேன். உண்மையிலேயே ரொம்ப அழகான ஒரு இடம். ஃபஸ்ட் டைம் நான் திருகோணமலைக்கு நான் போகிறது. இது நல்லா அழகாக இருந்தது. இந்த கோயிலுக்கு போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைட்டும் நல்லா அழகாக இருந்துச்சு. மானுகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருந்தது. திருக்கோணேஸ்வரம் கோயிலை எடுத்தாலே வந்து மான்கள் தான் அதிகம். திருகோணமலைன்னு சொன்னாலே பஸ் ஸ்டாண்டுலலாம் நிறைய மான்களெல்லாம் நிற்கிது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா காரில் போயிருந்தோம். இப்போ கோயிலுக்கு கிட்ட போயிட்டு அதுலேருந்து காரை நிப்பாட்டிட்டு நம்ம அங்கால நடந்து போகிற மாதிரிக்கு இருக்கும். ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் கார் வந்து அலௌடு. நல்லா கடலில் சூழ்ந்து இருக்குது இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா. கோயில் நடுவுலையும் சுற்றி வந்து பார்த்திங்கன்னா கடலும் இருக்குது. இப்போ நாங்கள் காரை விட்டுட்டு அதிலேருந்து இறங்கி நடந்து போகிறோம். நடந்து போய்க்க பார்த்திங்கன்னா கடைகளெல்லாம் நிறைய இருந்தது. நாங்கள் போன அன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ரௌடும் நிறைய இல்லை. அதே மாதிரி நாங்கள் போயிருந்தது ஒரு திங்கக்கிழமை நாள். கரெக்டாக நாங்கள் போகிறப்போ பூசை நடந்துட்டு இருந்தது. பூசைக்கு கரெக்டாக நாங்கள் போயிருந்தோம். நிறைய மாங்காய் அந்த மாதிரியெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. போகிறப்போவே பார்த்து வச்சுட்டு போயாச்சு. வரைக்க தூள் போட்ட மாங்காயெல்லாம் வாங்கி சாப்பிடலாம் அப்படின்ட்டு. நல்ல பெரிய பெரிய மாங்காய்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா சிங்களாக்கள் தமிழாக்கள் எல்லாருமே கடை போட்டிருக்குறாங்க. நல்லா அமைதியாகவும் இருந்தது. கோயிலுக்கு போகிற அந்த வழியே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாகவே இருந்தது. கடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொருட்கள்லாம் போட்டிருந்தாங்க, சாப்பாட்டு சாமான்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபேன்சி ஐட்டம்ஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வுட்டில் மரத்தால் செஞ்ச நிறைய அந்த இலங்கையிலேயே செய்யப்பட்ட மர மரங்களில் செய்த மர பொம்மைகள் அந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. நம்ம போனோடனே வந்து பார்த்திங்கன்னா வலது பக்கத்தில் ராவணன் வெட்டுன்னு ஒரு போர்ட் போட்டிருந்தாங்க. இது வந்து ராவணன் வெட்டாம். இதில் மேலேருந்து காசெல்லாம் தூக்கி போடுவாங்க. நாங்களும் போட்டு பார்த்தோம். அதில் காசு போட்டால் தண்ணியில் போய் விழணும் அப்படின்ட்டு ஏதோ ஐதீகமெல்லாம் இருக்குது. அப்படி விழுந்தால் நல்லது. அந்த ரெண்டு சைடில் உள்ள இந்த கல் பாறையில் அடிபடாமல் நேராக போய் தண்ணியில் விழுந்தா நல்லது அப்படின்ட்டுலாம் நிறைய சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரியெல்லாம் விழலை. நாங்கள் போட்டு பார்த்தோம். போட்டு பார்த்துட்டு இப்போ நாங்கள் வந்து மேலே இப்போ கோயிலில் போய் சாமி கும்பிடலாம். கோயிலுக்குள்ளே வீடியோ பண்ண விடுறாங்களோ தெரியலை. கோயிலுக்குள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எதுவும் பண்ண விட மாட்டாங்க. பொதுவாகவே எந்த கோயில்லையுமே உள்ளே போய் வீடியோ பண்ண விட மாட்டாங்க. என்னால் எந்த அளவுக்கு போனோன்னா முன்னால் பண்ண முடிஞ்சதோ அந்த இடங்களை மட்டும் உங்களுக்கு வீடியோ பண்ணி காட்டுறேன். இது கோயிலுக்கு போவைக்கே வந்து பார்த்திங்கன்னா வலது பக்கம் ஒரு பெரிய சிவனோட சிலை வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபோனில் இந்த வீடியோ க இதுகளில் தான் நான் பார்த்துருக்குறேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு வந்தெல்லாம் காட்டியிருக்காங்க. இப்போ தான் நான் முதல் தடவையாக அந்த கோயிலுக்கு போனேன். இது வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்குள்ளே போனோடனேயே இந்த மாதிரி சிவலிங்கம் வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஓவியங்கள்லாம் அதோட அந்த சுவர் வழியே இருந்தது. எல்லாம் இந்த சாமிகளோட படங்கள் போட்ட ஓவியங்கள் இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா போனோடனே ஃபஸ்ட்டு நாங்கள் கோயிலை சுற்றி வந்தோம்.
அதுக்கு மேலே வீடியோ எதுவும் பண்ண விடலை. என்னால் முடிஞ்சது கோயிலுக்குள்ளே போனோன்னு இந்த தேவாரங்கள்லாம் எழுதி போட்டிருந்தாங்க. அதுகளெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் வீடியோ பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு வீடியோ எதுவும் பண்ண வேணான்னு சொல்லியிருந்தாங்க உள்ள. சரி, இதை மட்டும் பண்ணிவிட்டு நம்ம போயிட்டு உள்ளே சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம். இதில் தேவாரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிவபுராணம் இந்த மாதிரி சிவனுக்குரிய தேவாரங்கள்லாம் இது வழியே இருந்தது. இந்த சைட் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா சிவபுராணம் தான் எழுதி போட்டிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புனித விக்கிரகங்களின் வரலாறுன்னு எழுதியிருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்தோன்னே இந்த மாதிரி கல் பாறை குகை மாதிரியெல்லாம் இருந்தது. அதுக்குள்ளால நம்ம வந்தோம்னா அதில் வந்து படியெல்லாம் இருக்குது. அதால் இறங்குனோம்னாலே பின்னால் வந்து கோயிலுக்கு பின்னால் உள்ள அந்த கடலை வந்து அழகாக பார்க்குற மாதிரிக்கு இந்த பாறையை செதுக்கி வச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது இந்த இடத்துல இருந்து பார்க்குறப்போ. மீனுகளெல்லாம் அவ்வளோ அழகாக, அவ்வளோ தண்ணி வந்து நல்ல ஒரு பளிச்சுன்னு நல்ல தெளிவான தண்ணியாக இருந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா மீனுகள் போகிறதெல்லாம் அவ்வளோ அழகாக தெரிஞ்சுது. நிறைய மீனுகள்லாம் கூட்டம் கூட்டமாக போணுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே போட்டிலெல்லாம் போகிறாங்க. போட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சின்னதாக தான் தெரியுது. அவ்வளோ உயரம் இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா கடல்ல இருந்து தூரத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா கப்பல்களெல்லாம் நின்றுது போனது. அது வந்து ஃபோனில் வீடியோவுக்கு அவ்வளோவா கிளியராக தெரியலை. உங்களுக்கு பார்த்தா சின்னதாக லைட்டாக தெரியும்னு நினைக்கிறேன். அதில் அது வந்து பார்த்திங்கன்னா சரியான தூரத்தில் ஒரு கப்பல் ஒன்று போயிட்டு இருக்குது. நேரில் நின்று பார்க்குறப்போ நல்ல பெரிய கப்பலாக தெரிஞ்சுது. அதில் மீனுகளெல்லாம் போனது. அது வந்து பார்த்திங்கன்னா வீடியோலாம் கிளியராக தெரியலை. நல்ல அழகான ஒரு இடம் இது. நிறைய சுற்றுலா பயணிகளும் இந்த கோயிலுக்கு வராங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு போட் ஒன்று போகுது. இது வந்து பார்த்திங்கன்னா அதில் அந்த சுற்றுலா போகிறவங்கள தான் கூட்டிகிட்டுலாம் போகுது. நாங்கள் அதெல்லாம் போய் பார்க்கல, எங்களுக்கு வந்து டைம் இல்லாதனால அதெல்லாம் போகலை. ஏதோ புறா பீச்சோ ஏதோ ஒன்று சொல்லி சொன்னாங்க, அங்கே கூட்டிகிட்டு போவாங்களாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் பின்னால் குரங்குகள் எல்லாம் நிறைய இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளைக்கார லேடி ஒருத்தங்க வந்திருந்தாங்க. அவங்களோட சட்டையை பிடிச்சி இழுத்துக்கின்னு அவங்ககிட்ட ஏதாவது சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி ஏதோ கேட்குது. அவங்க அதோட விளையாடிட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த ராவணன் கல்வெட்டோட புராண வரலாறெல்லாம் எழுதி போட்டிருக்காங்க. இந்த கல்வெட்டு எப்படி உருவானது அப்படின்றதெல்லாம் எழுதி போட்டிருந்தாங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு தெளிவான தண்ணியாக இருந்தது. நல்லா நீல கலரில் அவ்வளோ அழகாக. நாங்கள் சாமியெல்லாம் கும் கும்பிட்டுட்டு கோயிலை விட்டு வெளியில் வந்து இந்த கடைகள் எல்லாம் இருந்தது. அதெல்லாம் தாண்டி வந்ததுக்கு பிறகு பார்த்திங்கன்னா மானுகள்லாம் நின்றுட்டு இருந்தது, மேய்ஞ்சிட்டு இருந்தது. நம்ம மாங்காய் அந்த மாதிரி எதுவும் வாங்கி கொண்டு வந்து கொடுத்தா வாங்கி சாப்பிடுது, பயப்படாமல் பக்கத்தில் வருது, தொட்டு பார்க்கலாம் கிட்ட வருது. நாங்கள் மாங்காய் வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருந்தோம். அந்த மாங்காவை சாப்பிட்றதுக்காக நாங்கள் கூப்பிட பக்கத்தில் வந்தது. நல்லா நிறைய மானுகள் இருந்துச்சு, புள்ளி மானுகள் அழகாக இருந்தது. ஆட்களெல்லாம் பார்த்து பயப்படுது இல்லை, நல்லா பழகி இருந்ததுனால. மானை தொட்டு பார்க்குறதுக்காகவே பக்கத்தில் மாங்காயை கொடுத்து கொடுத்து ஏமாற்றி பக்கத்தில் கூப்பிட்டுட்டே இருந்தோம். இப்போ நாங்கள் கோயிலேருந்து இந்த ஏழு சுடுதண்ணி கிணறுகள் இருக்கிற கன்னியான்ற அந்த இடத்துக்கு வந்திருந்தோம், சுடுதண்ணி கிணறு பார்க்கலான்ட்டு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா குளிக்கிற மாதிரிக்கெல்லாம் வசதி பண்ணி வச்சுக்கிறாங்க. அந்த தண்ணி அள்ளி குளிக்கிறாங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா. நாங்கள் போயிருந்தப்பவும் குளிச்சுட்டு இருந்தாங்க. தண்ணியெல்லாம் வந்து தொட்டு பார்த்தோம் எப்படி இருக்குது சூடுண்டு. ரொம்ப கொதிக்கிற மாதிரி அந்த மாதிரிக்கெல்லாம் சூடு இல்லை. கையை வச்சு தொட்டு பார்த்தா ஒரு அளவான சூட்டில் இருந்தது. ஒவ்வொரு கிணத்து தண்ணியும் ஒவ்வொரு மாதிரி சூடு. மற்ற நாளில் எதுவும் கொதிக்கிற மாதிரி இருக்குமா என்னன்னு தெரில. ஆனால் எல்லா தண்ணியுமே தொட்டு பார்க்குறப்போ ஒரு வெது வெதுப்பான சூடாக தான் இருந்தது. இந்த தண்ணிகளுக்கு தண்ணிகளுக்குள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏழு ஒவ்வொரு கிணத்துக்குள்ளேயும் சில்லறை காசுகளெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. எதுக்கு போட்டு வச்சுருந்தாங்கன்னு தெரியல. இல்லை தவறுதலாக உள்ளே விழுந்து எதுவும் கிடக்குதா என்னன்றது தெரியலை. ஒவ்வொரு கிணத்துல வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா மேலால் இருந்தது. ஒவ்வொரு கிணத்துல தண்ணி அடியில் தான் இருந்தது. கீழே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாசி பிடிச்சி போய் இருந்துச்சு, வழுக்கிற மாதிரி பார்க்க கொஞ்சம் பயமாக இருந்தது.
ஆட்கள்லாம் நின்று குளிச்சிட்டு இருந்ததுனால நல்லா வீடியோவும் பண்ண முடியலை. நாங்கள் யாரும் குளிக்கலை. கோயிலுக்கு போயிட்டு வந்ததுனால சும்மா அந்த தண்ணியை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு சுடுதண்ணி கிணறு பார்த்துட்டு இப்போ நாங்கள் மன்னாருக்கு திரும்பிட்டோம். எங்கேயும் போய் வேறு சுற்றி பார்க்குற மாதிரிக்கு எங்களுக்கு டைம் இல்லை. ஏன்னா நாங்கள் முக்கியமாக கோயிலுக்கு தான் போகணும்னு வந்தோம். கோயிலெலாம் கும்பிட்டுட்டு அப்படியே எங்களுக்கு வந்து அந்த சுடுதண்ணி கிணறும் போய் பார்க்குற மாதிரி ஒரு சான்ஸ் கிடைச்சனால அதையும் பார்த்துட்டு உடனே நாங்கள் திரும்ப மன்னாருக்கு போயிட்டோம். அங்கே போய் நின்று ஸ்டே பண்ணுற மாதிரியெல்லாம் போகலை. வர்ற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இது யானையெல்லாம் நின்றுது காட்டுக்குள்ளே. ஒரு யானை ஒன்று நின்றுச்சுது. அது பாட்டுக்கு பேசாமல் நின்றுட்டு இருந்தது. ஏதோ அதில் இருக்கிற அந்த இலைகுலையெல்லாம் உடச்சி சாப்பிட்டுக்கிண்டு நின்றுச்சு. பார்க்கவே பயமாக தான் இருந்தது. யாரையும் ஒன்றும் செய்யாமல் அது பாட்டுக்கு தனியாக நின்றுட்டு இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ரித்து லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.